യർ തായോ യ നോകടിക്കാനോ അവനക്ക് സക്കരാത്ത കളിമാവേ അത് സഹാബിയാ സരി ചുമി പോയി സോത്ത് കൈവക്കാമുടേ കാപ്പോകടിച്ചവ நீங்க நான் அல்லாஹே சத்தியமாக இந்த மிம்பரை சாட்சியாக வைத்து சொல்றேன் காலத்துல்லாவுடைய திரைச்சீலையை புடிச்சு கொண்டு மௌத்து வரைக்கும் நீங்க தொங்கி தொப்பா செஞ்சாலும் தாய் தகப்பன் மன்னிக்கில்லையா எல்லாம் மன்னிக்க மாட்டான் அல்லாம் மன்னிக்க மாட்டான் இது கசப்பா இருந்தாலும் சரி மிம்பர்ல இருந்து அறிஞனுக்கு பின்னால நமக்கு ஏசினாலும் சரி சகோதரர்களே என்ன வாழ்க்கை இது என்ன வாழ்க்கை இது நாளைக்கு கண்ண மூடினா மௌத்து நாளைக்கு கண்ண மூடினா மௌத்து இளம் இளம் வயதுகள்ல மௌத்து திணீர் திடீர் மரணங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போறார் எல்லாத்தையும் போறார் நம் சாபி அடிக்கற்று சொல்வார் வதனாஷா அல்ஃபன் அவ் அல்பே பலா புத்தவின் யோமின் எ சீரோயில் அலுக்காவது மனிதனே நீ ரெண்டாயிரம் வருஷம் வாழ்ந்தாலும் ஒரு நாளைக்கு தான் போகும்